வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, kantara ஃபேன்ஸுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். kantara இந்த கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, இதை அடுத்த லெவலில் கொண்டு போன மிக முக்கியமான படம் தான் இந்த kantara. அதாவது சாமி படங்களுக்கெல்லாம் பெருசாக ஸ்கோப் இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த இதே நம்ம நாட்டில் தான் இந்த படம் வெளியே வந்த பிற்பாடு யார் சொன்னா சாமி படங்களுக்கு ஸ்கோப் இல்லைன்னு, இந்த படம் மூலமாக அந்த ஒரு ட்ரெண்டை உடைக்கிறோன்னு உடைச்சாங்க. என்ன ஹிட்டுங்க! இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்களே அந்த கம்பெனியை முதல்ல நம்பலை. சரி, நாம அதிகமாக ரெவன்யூ எடுத்துட்டோம் பெரிய பெரிய படங்கள் மூலமாக, ஏதோ சின்ன படம் சாமி படம்ன்றாங்க, அதுக்காக ப்ரொடக்ஷன் பண்ணலான்னு சொல்லி பண்ணாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு படம் இந்தியா முழுக்கும் மெகா ஹிட்டு, வசூலை வாரி குவிச்சுது. அப்பேற்பட்ட இந்த படத்தோட அடுத்த பாகத்தை இந்த படக்குழு எடுக்க ஆரம்பிச்சு அது சார்ந்த முன்னோட்ட காட்சியை இப்போ வெளியிடவும் செஞ்சுட்டாங்க. இந்தியா முழுக்கவும் சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது இந்த ஒரு முன்னோட்ட காட்சி தான். Kantara a legend chapter one. என்ன ப்ரோ குழப்பமா இருக்கு? ஒன்று தான் ஏற்கனவே வந்துச்சு kantara சொல்லிட்டு, இது என்ன சாப்டர் ஒன்னுன்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Kantara a legend it means ஒரு குறிப்பிட்ட கேரக்டரை பற்றின படம் இது. இதோட தொடர்ச்சியாக அடுத்தடுத்த சாப்டர்ஸ் வரப்போகுது. இதை நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி தான் சாப்டர் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ குழம்பிடாதீங்க. ஏற்கனவே வந்த kantara ஒன்று அதோட இணைவாக தான் இந்த படமும் வரப்போகுது. இந்த படத்தை ஆஸ் யூஷுவல் எழுதி இயக்கிறது ரிஷப் ஷெட்டி தான். இவரே தான் அந்த படத்தோட ஹீரோவாக நடிக்கிறாப்புல. அண்ட் இவரு கூட பார்த்தீங்கன்னா ஊர்வசி ரத்துலா அண்ட் கிஷோர் இது போல நடிகர்களும் இருக்காங்கன்னு முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கு. இந்த படத்துக்கு மியூசிக் பார்த்தீங்கன்னா இந்த kantara படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தார்ல அவரே தாங்க, அஜனேஷ் லோக்நாத். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதும் அதே தயாரிப்பு நிறுவனம் தான், HombaleFilms. இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய். kantara படம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு இவ்வளோ பட்ஜெட்லாம் போடவே இல்லைங்க. ஆனால் அந்த படம் கொடுத்த நம்பிக்கை இருக்குல்ல, அதான் இந்த பாட்டுக்கு பணத்தை வாரி அரைச்சிருக்காங்க அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி. இந்த படம் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகலாம்னு இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த Kantara a legend chapter one இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் டீசர் தான் இப்போ வெளியாயிருக்கு. இந்த டீசரை பார்த்து முடிக்கிறப்ப ஃபுல்லாக நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு இந்த படம் ப்ரீக்குவலாக வரப்போகுது, சீக்குவலாக கிடையாதுன்னு சொல்லிட்டு.
ப்ரீக்வல் சீக்வல்னா குழம்பிடாதீங்க மக்களே, தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். சீக்வல் அப்படின்னா இப்போ ஒரு படத்தோட மொதல் பார்ட் முடிஞ்சிருக்கும், அந்த கிளைமேக்ஸ் முடிஞ்சது பார்த்தீங்களா, அதிலிருந்து கண்டினியூட்டியாக அடுத்த பார்ட் எடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் சீக்வல்னு சொல்லுவாங்க. ப்ரீக்வல் அப்படின்னா இப்போ ஒரு படம் ஆரம்பிச்சு போயிருக்கும், அந்த மொதல் படம் சொல்கிற ஓகேவா, மொதல் பார்ட்டு, அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டோட மூல கதை இருக்குல்ல, மூல கேரக்டர் இருக்குல்ல, அதை சார்ந்து முன்னோட்டமாக எடுப்பாங்க. உதாரணத்துக்கு பில்லா டூ படம் எடுத்துங்க, அது ஒரு ப்ரீக்வல் தான். அதாவது பில்லா ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்த அந்த மெயின் கேரக்டர் இருக்குல்ல, அஜித் அவர்கள் கேரக்டர், பில்லா கேரக்டர், அந்த கேரக்டரோட பாஸ்ட்டை பற்றி ஃபுல்லாக சொல்லுவாங்க. அதுதான் பில்லா டூவா வெளியாக இருக்கும். இதே மாதிரி தான் இந்த Kantara a legend chapter one இது வெளியாக போகுது. இந்த டீசரை ஓப்பன் பண்ணதுமே இந்த ஒரு ஃப்ரேமுங்க, மேசிவான ஒரு ஃப்ரேம். இந்த kantara படம் சார்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா த ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லுவோம். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் கிளைமேக்ஸ் போர்ஷனில் பார்த்துருப்பீங்க பாருங்க, நம்ம ஆடியன்ஸ் கிட்டே விட்டுருப்பாங்க முடிவை, நம்மளே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேரக்டர் மறைஞ்சு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. படத்தோட ப்ரொட்டகானிஸ்டே மறைஞ்சு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒன்று அவர் இறந்தாரா, இல்லைனா தெய்வம் அவரை இழுத்துக்குச்சா, இந்த ஒரு குறிப்பிட்ட போர்ட்டலை பேஸ் பண்ணி இதெல்லாம் நம்மகிட்டே முடிவு பண்ணியிருப்பாங்க. இதை பேஸாக வச்சு தான் இந்த டீசரையும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒர்த்தாக இருக்குது. ஒரு வாய்ஸ் ஒன்று வருதுங்க இதில். ஒளி இருந்தால் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் தெரியும், ஆனால் ஒளியே இல்லைனாலும் தரிசனம் இருக்கும். இன்னைக்கு நடந்ததுக்கும் முன்னாடி நடந்ததுக்கும் ஆதாரம் விளக்கு தான், தெரியுதா அப்படின்னு அருள்வாக்கு சொல்ற மாதிரிக்கு இந்த கோலா கட்டி ஆடுற மாதிரிலாம் சில சீக்வன்ஸ் சொல்லல kantara ஃபர்ஸ்ட் பார்ட் படத்துல அந்த பஞ்சுருளி வந்து அருள்வாக்கு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட வாய்ஸ் ஒரு அமைஞ்சிருக்கு இதுல. அதுனாப்பா ஒளி ஒளின்றாங்க அடிக்கடி. இதை நம்ம எது கூட ஓமைப்படுத்த முடியும்னு கேட்டீங்கன்னா, இதே வீடியோல பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது. அதுல ஒன்று இந்த ஃப்ரேமை காட்டுவாங்க, சந்திரன் நிலவை காட்டுவாங்க. இதுக்கு அடுத்த ஃப்ரேமு இந்த இடத்த காட்டுவாங்க. அதாவது இருளை போக்குற ஒளின்ற விஷயம் இருக்குல்ல, அதை இங்கே தெளிவாக எடுத்துக்க முடியுது மக்களே. இந்த நிலவு ஷேப்லேயே இங்கே ஓப்பன் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அண்ட் இதே ஷேப்பை தான் அந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டரோட கண்கள்லையும் பார்க்க முடியும், இந்த ரிங் ஆஃப் ஃபயரை. இந்த மூன்று விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இருளை போக்குற வெளிச்சமா இந்த ஒரு காவல் தெய்வம் இருக்க மாதிரி நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகுது. இது அல்டிமேட்டான லுக்குங்க. கையில் பார்த்தீங்கன்னா திரிசூலம், கழுத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலை, அண்ட் ரெண்டு காதுகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கடுக்கன் மாதிரி ஒரு விஷயத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அது ஆக்சுவலாக இந்த காட்டு பன்றி இருக்குல்ல, அது தோற்றத்தை அப்படியே நம்மளுக்கு கொண்டு வர மாதிரி தான் இந்த ரெண்டு ஷேப்பும் இந்த முகமும் சேர்ந்து பார்க்குறப்ப இருக்குது. எதுக்காக காட்டு பன்றின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு போக போக ஒரு பெரிய தொகுப்பே இருக்குது, அதை பார்க்குறப்ப தெளிவாக புரியும். வனத்தை காக்கிறதுக்காக சிவனே இறங்கி வந்த மாதிரி தான் இதை பார்க்க முடியுது. இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட், ஒரு சம ரிவலேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, during the reign of Kadambas அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது கடம்பர்கள் ஆட்சி இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் நடக்கிற படமாக நாம் இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த விஷயம் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவில் அவங்க இன்சர்ட் பண்ண வாய்ப்பே கிடையாது. இது அது யாருப்பா கடம்பர்கள், இவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் இந்த ஒரு படத்தோட கதைக்களம் நகரம் அப்படின்னா அப்படின்னு உங்க கன்னட மக்கள் சார்ந்து நெருக்கமானவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டீட்டெயிலான ஹிஸ்டரி இப்போ பார்க்கலாம் மக்களே. இந்த கடம்பர்கள் அரச குலம் இருக்குல்ல, இவங்களோட காலம் கிபி முன்னூற்று நாற்பத்தைந்துலேருந்து கிபி ஐநூற்று இருபத்தி அஞ்சு வரைக்கும். இவங்களோட தலைமையகம் பார்த்தீங்கன்னா வனவாசி, அப்படி இல்லைன்னா இப்போதைக்கு அதை பணவாசின்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா பேரை, வட கர்நாடகா பகுதியில் அமைஞ்சிருக்கிறது. இதுதான் அவங்களோட ஹெட் குவார்டர்ஸாக இருந்திருக்கு. இந்த சாளுக்கியர்கள் அப்புறம் அந்த இரட்டை கூடர்கள்லாம் இருக்காங்களே, இவங்களோட படை உதவிகள் பெற்று இந்த கடம்பர்கள் ஒரு காலத்தில் பயங்கரமாக இருந்தாங்க.
இவங்களோட மிக முக்கியமான அரசர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கடம்பாஸ்ல ஒருத்தர் மயூரவர்மா மொதல் அரசராக பார்க்கப்படுறவர். ரெண்டாவதா காக்குசுடவர்மான்னு சொல்லுவாங்க. கர்நாடகாவை எவ்வளோ மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆனா இவங்க அளவுக்கு அதிகப்படியான கர்நாடக நிலப்பரப்பை யாருமே ஆண்டதில்லை. அவ்வளோ எதுக்கு, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவங்களும் இந்த அரச குலத்தினர் தான். அண்டு கன்னடத்தை ஆட்சி மொழியாக அந்த பகுதிக்கு முத முறையாக அறிவிச்சதும் இவங்க தாங்க. இவங்களுக்கு முன்னாடி பல பேர் ஆண்டிருக்காங்கன்னு சொன்னா அந்த கன்னட நிலப்பரப்பை அவங்க எல்லாரும் வெவ்வேறு மொழிகளை கொண்டிருந்தவங்க. அங்க தாய்மொழி ஆட்சி மொழியை அவங்க பிரகடனப்படுத்தாம இருந்தவங்க. ஆனா இதை முத முறையா கன்னட நிலப்பரப்புல பண்ணது இவங்க தான். தமிழ் மொழியில இருந்து கன்னட மொழி தனி மொழியா பிரிஞ்சு பாத்தீங்களா, அந்த ஒரு ப்ராசஸை முழுமையா நடத்தி முடிச்சதும் இதே கடம்பாஸ் தான். சமண சமயம் இதை எல்லா மன்னர்களும் ஆதரிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இதை ஆதரிச்ச வெகு சில அரச குலத்தினர்ல இந்த கடம்பாச ஒருத்தவங்க. இவங்களோட ஆட்சிக்குட்பட்ட சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த சமண கோயில்கள் இருக்குல்ல, அதை உருவாக்கி இருக்காங்க. இவங்களை தாண்டி வேற யாரும் இந்த ஒரு விஷயத்தை அந்த மண்ணில் பண்ணதே கிடையாது. கட்டிடக்கலையில ரொம்ப சிறப்பானவங்களா கூட இந்த கடம்பாஸ் பார்க்கப்பட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, இது ஆக்சுவலாக வனவாசி பகுதியில் இருக்க மதுகேஸ்வர ஆலயம்ங்க. எவ்வளோ அழகான தெரியுமா இது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கீ ஃபேக்டர் சொல்லுவா, அதாவது நம்ம தமிழ் மொழி இருக்குல்லங்க, அதுல இருந்து கன்னடம் போன விஷயம் சார்ந்து முன்னாடி பார்த்துருப்பீங்க. இந்த விஷயம் என்னன்னா, நம்மளோட சங்ககால தமிழ் மன்னர்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களோட வழி தோன்றல்களா உருவானவங்க தான் இந்த கடம்பாஸ்னம் இப்போ இருக்க ஆழமா நம்புறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். அதுலயும் குறிப்பா நம்ம சேர மன்னர்கள் இருக்காங்களே, இவங்க வழி வந்தவங்களாவும் இந்த கடம்பாஸ் இருக்கலாம்னு நம்பப்படுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த காந்தாரா ப்ரீக்வல் எந்த ஒரு ஆட்சி காலத்துக்கு உட்பட்டு பல விஷயங்கள் சார்ந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, அடுத்து இந்த ஒரு டெக்ஸ்டையும் பார்க்க முடியுது. லெஜண்ட் வாஸ் பார்ன், அதாவது ஒரு ஜாம்பவான் பிறந்துட்டான்னு அர்த்தம். எதுக்காக ப்ரீக்வல் சார்ந்து இந்த ஒரு விஷயம் வருதுன்னா, கண்டிப்பாக உங்களுக்கே அதில் விட தெரிஞ்சிருக்கலாம். இந்த கோலா கட்டி ஆடுற கடவுள் இருக்குல்ல, இந்த காந்தாரா படத்திலே பார்த்துருப்பீங்களே, இந்த பஞ்சுருளி, அப்புறம் அந்த கடவுளுக்கு இன்னும் நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு வன தேவதை, ஓகேவா? இப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. வனத்தை காக்கிற ஒரு கடவுள், உள்ளூர் கடவுள். நமக்கெல்லாம் இப்போ குலதெய்வம் எல்லை சாமிகள் இருக்காங்களே, இது மாதிரி தான் கர்நாடக மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த தெய்வம். அப்பேற்பட்ட அந்த தெய்வம் சார்ந்தும் அந்த வழிபாடு சார்ந்தும் முக்கியமான தொகுப்பை நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், பார்த்துட்டு வாங்க. காந்தாரா இந்த படத்தோட டைட்டில் இருக்குல்லங்க, இதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? புராண காடு அப்படி இல்லைன்னா மர்ம காடுன்னு அர்த்தம். Mythical forest or mysterious forest. இதைத்தான் காந்தாரா அப்படின்ற டைட்டிலுக்கான அர்த்தமே. ஆதிவாசிகளோட கடவுளா போற்றப்பட்டுட்டு இருக்க ஒரு தெய்வம். இந்த தெய்வம் சார்ந்த நம்பிக்கை அங்க இருக்க மக்களுக்கு எந்த அளவா இருக்குன்றதை எடுத்துக்காட்டு ஒரு படமாகவும், இந்த தெய்வம் சார்ந்த நம்பிக்கை இல்லாதவங்க பிற்பகுதியில அந்த தெய்வத்தாலே அடையாளம் காணப்படுற அளவுக்கு கதை நகர்வு இருக்கும். மனிதன், ஆத்ம தெய்வம் ரெண்டு விஷயங்களும் ஒருங்கே சங்கமிச்சிருக்க ஒரு படம் தான் இந்த காந்தாரா. அது என்னப்பா ஆத்ம தெய்வம்? ஆத்மானா புரியுது, தெய்வம்னாலும் புரியுது, ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றியா முரணா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் காந்தாரா படத்தோட ஒரு ஹைலைட்டு. அந்த படத்துல அடிக்கடி பஞ்சுருளி பஞ்சுருளின்னு சொல்லிட்டு ஒரு சாமியோட பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக படத்துக்காக வைக்கப்பட்ட ஒரு பெயர் கிடையாதுங்க, இது கற்பனை கிடையாது, இது நிஜம். பஞ்சுருளின்னு ஒரு கடவுள் இருக்கு. ஆக்சுவலாக இதை டெமி காட் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் நம்ம தேவதை அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த பன்றி ஆவி தெய்வம்னு தமிழ்ல இந்த தெய்வத்தை நாம அப்படியே வகைப்படுத்தி கொண்டு வரலாம். அந்த தெய்வத்தோட உருவ அமைப்பே இப்படிதான் இருக்கும், பன்றி முகம் தரிச்சா மாதிரி. அண்ட் இந்த தெய்வத்துக்கு காவலாகவும் இந்த வனம் சார்ந்த பகுதியில வசிச்சுக்கிட்டு இருக்க ஆதிவாசி மக்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிற ஒரு இன்னொரு டெமிகாட் தான் பார்த்தீங்கன்னா குளிகா. இந்த குளிகான்றதோ தேவதை தான். இந்த குளிகான்ற பேரையும் பஞ்சுருளின்ற பேரையும் படம் முழுக்க உங்களை கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். இந்த டெமிகாட்ஸ் அங்க இருக்க மக்களை காக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் வேணாலும் போவாங்க. ஆக்சுவலா வெள்ளாமையை காக்கிற தெய்வமா இந்த பஞ்சுருளி தெய்வத்தை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு குல தெய்வம் வேற. குல தெய்வம்னா பொதுவாக நம்ம சொல்லுவோம் பாருங்க, ஒரு குலத்தை காக்கிற தெய்வம். அதாவது நாம எவ்வளவோ இஷ்ட தெய்வங்களை வணங்கிட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப குல தெய்வம் தான் முதல்ல வந்து நிற்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த நாட்டையும் இந்த படத்தை உங்களால பார்க்க முடியும். முன்னோர் ஆத்மாக்கள்ல இணைஞ்ச ஒரு ஃபைனல் வடிவமாகவும் இந்த ஒரு குறிப்பிட்ட குலதெய்வத்தை நம்ம கிட்ட காமிச்சிருப்பாங்க பஞ்சுருளியை. தமிழக காவல் தெய்வங்கள் இருக்குல்ல, நம்ம நாட்டார் தெய்வங்கள்னு சொல்லுவோம் பாருங்க, இந்த எல்லா தெய்வங்களோட சாராம்சமாகவும் இந்த பஞ்சுருளியை பார்க்கலாம். அதாவது தமிழர்களுக்கு எப்படி இந்த காக்கும் கடவுள்கள், குலதெய்வங்கள், நாட்டார் கடவுள் மொத்தமாக நம்ம சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதே மாதிரி கர்நாடக மக்களுக்கு, அங்க இருக்க எல்லா மக்களுக்கும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட பிரிவு மக்களுக்கு மட்டும் காக்கும் கடவுளாகவும் குலதெய்வமா இருக்கிறது தான் பஞ்சுருளி. ஒவ்வொரு கடவுள் சார்ந்தும் ஒவ்வொரு அவதார காரணம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த காரணம் சார்ந்த பெரிய கதையும் இருக்கும். அந்த கதையை நம்புறதும் நம்பாம இருக்கிறதும் கேட்கிற உங்க கையில இருக்கிற முடிவு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த நம்பிக்கை சார்ந்த கதையை மட்டும் இப்போ நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். இந்த பஞ்சுருளி டெமி காட் இருக்கு பார்த்தீங்களா, இதை இன்னும் முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சித குருளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான தமிழாக்கம் இளம் பன்றின்னு அர்த்தங்க. என்னப்பா இது போல வருது, அப்புறம் எப்படி கடவுளா வகைப்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் அந்த புராண கதை ஓப்பன் ஆகுது. என்னன்னா, கடவுள்கள் ஆண்ட காலத்துல ஐந்து பன்றிகள் ஒரு வனத்துல ஒன்னா சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. அதுல நான்கு பன்றிகள் ஒரு பக்கம் இருந்திருக்கு, ஒரு பன்றி மட்டும் அந்த கூட்டத்தை விட்டு மிஸ் ஆகி வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு பன்றி திசை மாறி எங்கெங்கேயோ அலைஞ்சிருக்கு. ரொம்ப குட்டியான ஒரு பன்றியா கதைப்படி பார்த்தீங்கன்னா. அப்ப அந்த பன்றியை பார்த்த பார்வதி கஷ்டப்படுறாங்களாம். இது போல குடும்பத்தோடு இருந்தப்ப அந்த பன்றி சந்தோஷமா இருந்துச்சு, இப்ப தனியா இருக்கு, என்ன பண்றது தெரியாம திக்கற்று தவிச்சுக்கிட்டு இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் பார்வதியால கைலாசத்துக்கு அந்த பன்றி குட்டி கொண்டு போகப்பட்டதாகவும், அவங்க கைலாசத்திலே வச்சு அந்த பன்றி குட்டியை வளர்த்ததாகவும், அந்த பன்றி வளர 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 கைலாசத்துல இருந்த எல்லா வளங்களையும் உண்டே ஃபுல்லா காலி பண்ணிட்டதாகவும், இதனால சிவன் கோபம் அடைஞ்சு அந்த பன்றியை கொல்ல முற்பட்டதாகவும் ஒரு கதை இருக்குங்க. கொன்ன பிற்பாடு பார்வதி தேவியோட வேண்டுகோளுக்கு இணங்க அந்த கொல்லப்பட்ட பன்றிக்கு சிவபெருமான் திரும்ப உயிர் கொடுத்ததாகவும், அதாவது ஆன்மாவை திரும்ப கொடுத்ததாகவும், அதுக்கப்புறம் நீ கைலாசத்துல இருக்க வேண்டாம், நீ பூலோகத்துக்கு போயிட்டு அங்க தீயதை அழிச்சு மக்களுக்கு நல்லது நடக்க நீ துணை நில்லு அப்படின்னு பூலோகத்துக்கு சிவபெருமானால் அனுப்பப்பட்டதான் அந்த இளம் பன்றி, அதாவது பஞ்சுருளி அப்படின்னு சொல்லப்படுதான். இதுதான் இப்பேற்பட்ட நம்பிக்கையா அங்க இருக்க மக்கள் பல பேருமே இப்ப இருக்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது போர்க்கலை வெற்றியோட தெய்வமா கருதப்படுதுல வாராகி அம்மன், அந்த வாராகி அம்மனோட ஒரு அம்சம் தான் இந்த பஞ்சுருளி நம்புறவங்களும் இப்ப இருக்க இருக்க தான் செய்யறாங்க. இவங்க ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட வராக அவதாரம் இருக்குல்ல, அதோட ஒரு அம்சமாகவும் இந்த பஞ்சுருளியை பாக்குறாங்க.
பன்றி உருவ காளி அப்படின்னும் இந்த டெமிகாடுக்கு இன்னொரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. அண்ட் கடைசியா சிவனோட அம்சமாகவும் இந்த காடை பார்க்குறாங்க. அதாவது சிவனுக்கு நெற்றிக்கண் இருக்குல்ல, இதே மாதிரி கோலா கட்டி ஆடுறப்ப அவங்களுக்கும் நெற்றிக்கண் ஒன்று வரைஞ்சிருப்பாங்க. ஸோ இதே போல இந்த சுவாமியை காட்சியளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெற்றிக்கண் இருக்கிறதுனாலே சிவனோட அம்சமாகவும் இந்த பஞ்சுருளியை பார்க்குறாங்க. நம்ம ஊர்ல சும்மா கரக எடுத்து ஆடுறது, சாமி ஆடுவோம் பார்த்தீங்களா, ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துக்கிட்டு இது போல ஒரு விஷயம் நடக்கிறது அங்கே கோலா கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃபெஸ்டிவலுங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். கர்நாடகா முழுக்கவே கிடையாது. இந்த கர்நாடகாவோட தென் கடலோர பகுதிகள் இருக்குல்ல, அதுவும் ரெண்டு குறிப்பிட்ட மாவட்டங்களை மட்டும்தான் இந்த குறிப்பிட்ட புத்த கோலா அப்படின்றது கோலா கட்டுறது ரொம்ப பிரசித்தியாக பார்க்கப்படும். இந்த துளு பேசுகிற மக்கள் இருக்காங்களே, இவங்க மட்டும்தான் இந்த ஒரு ஃபெஸ்டிவலில் முழுக்க முழுக்க ஈடுபட்டிருப்பாங்க. அதான் ஒவ்வொரு குழு மக்களுக்கு ஒவ்வொரு குலதெய்வம், ஒவ்வொரு காப்பான் கடவுள்களும் தனித்தனியாக பிரித்து வச்சிருப்பாங்களே, அது மாதிரி இந்த துளு பேசுகிற மக்கள், அதுவும் கர்நாடகாவோட தென் கடலோர பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபெஸ்டிவல். இந்த நேரத்தில் இந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக காவல் தெய்வங்கள்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த தெய்வங்களோட பட்டியல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு திரட்டியிருக்கேன், அதை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. வாழை தோட்டத்து ஐயன், மாரமங்கலம் சுடலை ஈஸ்வரர், நல்லி சிங்கமுடைய ஐயனார், பெருங்காரையடி மீண்ட ஐயனார், வடுவச்சி அம்மன், தண்டியாகரன் சுவாமி, பாவாடைராயன், முன்னோடியார், முண்டசாமி ஐயனார், இசக்கியம்மன், பேச்சியம்மன், சுடலை மாடசாமி, சங்கிலி மாடசாமி, சந்தன மாடசாமி, வெட்டு மாடசாமி, வேட்டை மாடசாமி, அக்னி மாடசாமி, குத்துக்கல் மாடசுவாமி, சாலியன் மல்யுத்த ஐயனார், தளவாய் மாடசாமி, கொம்ப மாடசாமி, இசக்கி மாடசாமி, மாயாண்டிசாமி, முப்பளி மாடசாமி, பலவேசக்காரன், ஊர்காவலன், மாடக்குளம் கபாலீஸ்வரி, சப்த கன்னிமார்கள், ஐகோர்ட் மகாராஜ வெம்படி சுடலை, சாஸ்தா ஐயனார், லாட சன்னாசி, முத்து வீரன், சின்னத்தம்பி சேர்வாரன், கருப்புசாமி, பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி, கொம்புக்காரன் கருப்பு, மதுரை வீரன், ஒண்டி வீரன், வடகாட்டு எல்லை கருப்பன், முத்து இருளப்ப சுவாமி, இடும்பன், பொன்னர் சங்கர், காத்தவராய சுவாமி, நல்ல தங்காள், முச்சடையாண்டி வானவராயன், ராவுத்த குமாரர், பஞ்சபாண்டியர், மங்களதேவி கண்ணகி, காடையூர் வெள்ளையம்மாள், கருப்பசாமி, செகுட்டையனார் கோயில், செல்லாண்டியம்மன், பாண்டி முனீஸ்வரர், சதுரகிரி பிலாவடி கருப்பசாமி, பேச்சியம்மன், ஒச்சாண்டம்மன், முனீஸ்வரர், மல்லாண்டார், மூதேவி அம்மன், ரோதை முனி, வடக்கு வாசல் செல்வி அம்மன், வைரப்பெருமாள், வாழைத்தோட்டத்து ஐயன், கற்குவேல் ஐயனார், குருமலை பொய்யாளப்பன், முத்தாரம்மன், தம்பிக்காளை ஐயன், சொரிமுத்து ஐயனார், கோனூர் சந்தன கருப்பண்ண சுவாமி, மேலக்கால் கருப்பண்ண சுவாமி, மாடக்குளம் ஈடாடி ஐயனார், பனங்குளம் ஐயனார், வடவக்குத்த ஐயனார், கொத்தவாசல் காரிய ஐயனார், தண்டலை ஹரிஹர புத்திர ஐயனார், தென்மருதூர் கருப்பையா ஐயனார், கோட்டை முனியப்பன், தென்னம்பாக்கம் ஐயனார், நீர்காத்த ஐயனார், எல்லையம்மன், பிடாரியம்மன், ராக்காயி அம்மன், காத்தாயி அம்மன், சீலைக்காரி, முனியாண்டி, வீரமாகாளி, சின்ன கருப்பன், பெரிய கருப்பன், சங்கிலி கருப்பன், ஆகாய கருப்பன், மார்நாட்டு கருப்பன், தூண்டி கருப்பன், சமய கருப்பன், சந்தன கருப்பன், மலையாள கருப்பன், சப்பானி கருப்பன், சோனை கருப்பன், சோனையா சாமி, காட்டேரியம்மன், மாரியம்மன், காளியம்மன், பிடாரி, கருமாரியம்மன், பெரியாட்சியம்மன், பச்சை தண்ணியம்மன், பால் பழக்காரியம்மன், சோலையம்மன், மாசாணியம்மன், பழையனூர் நீலி, சோனை கருப்பு, பேச்சியம்மன், திரௌபதி, நொண்டி வீரன், வீரகாரன், பாப்பாத்தியம்மன், கொம்புகாரன் கருப்பு, இருளப்பசாமி, விராட்டிபத்து காமாட்சி, விராட்டிபத்து முத்தாளம்மன், சாத்தார் ஐயனார், காசிமுனி கருப்பையா, சாயமரத்தான் பெரியசாமி. நண்பர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தாங்க.
சாமி பட வரிசையில் அடுத்த ஒரு தரமான சம்பவம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு நம்புறேன். இந்த Kantara A Legend Chapter-1 இருக்குல்ல, இந்த படம் ஊடா. இதை சார்ந்த உங்களோட எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கா இருக்கு மக்களே? உங்களோட கருத்துக்கள் எது இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.